ஒருவேளை இப்போதே சூரியன் மறைஞ்சு போனா என்ன ஆகும்? உங்களால முடிவில்லாத இருட்டையும் உறைபனி குளிரையும் தாங்க முடியுமா? இந்த விண்வெளியில தனியா ஆதரவில்லாம மிதந்து போனா என்ன செய்வீங்க? இந்த கேள்வி ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா இதுக்கான பதில் ரொம்பவே பயமுறுத்தும். நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்துல ரொம்ப சின்ன சின்ன துகள்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. சூரியன் தான் நம்ம சூரிய குடும்பத்தோட ஒரே நட்சத்திரம். பூமியில இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அதுதான் ஆதாரம். ஒருவேளை அது மறைஞ்சா நாம உயிருடன் இருப்போமா? இது நம்ம ariviyal kolaaru சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்ட கோளாறான கேள்வி. வாங்க, சூரியன் மறைஞ்சா என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஹலோ மக்களே, உங்களுக்கு அறிவியல்னா பிடிக்குமா? அப்போ நீங்க பார்க்க வேண்டியது நம்ம ariviyal kolaaru சேனல் தான். இங்க அறிவியலை கொஞ்சம் கோளாறு பண்ணி அதுல இருக்கிற சுவாரஸ்யமான உண்மைகளை அள்ளிட்டு வருமோ. அப்படியே கொஞ்சம் மனசு வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால பார்க்க முடியும். நம்பிக்கை இருக்கிற விஷயம் என்னன்னா, சூரியன் மறைஞ்சாலும் அதை நம்மால் உடனடியா உணர முடியாது. முதல் 8.5 நிமிடங்களுக்கு பூமி எப்போதும் போல இயங்கும். ஏன்னா சூரிய ஒளி பூமிக்கு வர 8 நிமிஷம் 20 நொடி ஆகும். சோ சூரியன் மறைஞ்சாலும் அதோட கடைசி ஒளிக்கதிர் உங்க மேல விழ 510 நொடிகள் ஆகும். இந்த 510 நொடிகள் தான் மனித குலத்துக்கு மிச்சம் இருக்கும் கடைசி 510 நொடிகள். அதே போல புவி ஈர்ப்பு சக்தி பத்தி என்ன சொல்றது? சூரியன் தான் நம்ம சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய புவி ஈர்ப்பு சக்தி. அதுதான் எல்லா 8 கிரகங்களையும் அது சுத்தி வர வைக்குது. ஒருவேளை சூரியன் மறைந்தா நாம விண்வெளிக்குள்ள பறந்து போவோமா? ஆமா, ஆனா அதுவும் உடனடியா நடக்காது. புவி ஈர்ப்பு சக்திக்கு வேகம் உண்டுன்னு ஐன்ஸ்டீன் அவரோட பொது சார்பு கோட்பாடுல, அதாவது ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியில நிரூபிச்சிருக்காரு. புவி ஈர்ப்பு சக்தி ஒளியோட வேகத்துக்கு சமம். அது உடனடியாக செயல்படாது. சோ முதல் 8.5 நிமிஷத்துக்கு பூமி சூரியன் இல்லாத ஒரு இடத்துல அதை சுத்தி வரும். ஆனா அந்த 8.5 நிமிஷம் முடிஞ்சதும் பூமிக்கு இருட்டு மட்டுமல்ல, ஒரு பெரிய ஆபத்தும் காத்திருக்கு. சூரியன் வானத்திலிருந்து மறைஞ்ச அதே நொடியில பூமி நொடிக்கு 18 மைல் வேகத்துல விண்வெளிக்குள்ள பறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பூமி வேற எந்த கிரகங்களோடோ விண்கற்களோடோ மோதாம, இல்லைனா ஒரு கருந்துளையில மாட்டிக்காம 43,000 வருஷத்துக்கு ஒரு நேர்கோட்டுல பறந்து போகும். அதுக்கப்புறம்தான் அது இன்னொரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கும். ஆனா அது வரைக்கும் நாம உயிருடன் இருக்க மாட்டோம். ஏன்னா சூரியன் மறைஞ்சு வெறும் 2 நொடியில சந்திரன் இருண்டு போயிடும். சூரிய ஒளி இல்லாம சந்திரன் பிரகாசிக்காது. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இரவுல வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் பிரகாசமா இருக்கும். உங்க மின்சாரமும் வேலை செய்யும். ஆனா உங்க வீட்ல சோலார் பேனல் இருந்தா அவ்வளவுதான். வெளிச்சமும் ஈர்ப்பு சக்தியும் மட்டும் இல்லாம நாம இன்னும் பல விஷயங்களுக்கு சூரியனை நம்பியிருக்கோம். அதுல முக்கியமானது உணவுச் சங்கிலி. செடிகளுக்கு ஒளிச்சேர்க்கை செய்ய சூரிய ஒளி ரொம்ப அவசியம். சூரிய ஒளி இல்லாம பெரும்பாலான செடிகள் சில நாட்கள்லயே செத்து போயிடும். மரங்கள் அதோட மெதுவான வளர்ச்சிதை மாற்றம் காரணமாக பல பத்தாண்டுகளுக்கு தாக்குப்பிடிக்கும். ஆனா இது உணவுச் சங்கிலிய பெரிய அளவுல பாதிக்கும். பல விலங்குகள் பட்டினியால மெல்ல மெல்ல செத்து போகும். செத்த விலங்குகளை தின்ற விலங்குகள் மட்டும்தான் மீதம் இருக்கும். அதுங்களும் சீக்கிரமா உறைஞ்சு போயிடும்.
ஏன்னா ஒரு வாரத்துக்குள்ள பூமியோட சராசரி வெப்பநிலை 32 டிகிரி ஃபாரன்ஹீட்டா, அதாவது 0 டிகிரி செல்சியஸா குறைஞ்சிடும். ஒரு வருஷத்தோட முடிவுல அது -150 டிகிரி ஃபாரன்ஹீட்டா, அதாவது -101 டிகிரி செல்சியஸா மாறிடும். அதுக்கப்புறமும் வெப்பநிலை குறைஞ்சிக்கிட்டே போய் -400 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது -240 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். கடலும் ரொம்பவே குளிர்ச்சியாக ஆகும். ஆனா மேல் பகுதியில மட்டும். கடல் அடியில இருக்கிற பூவெப்ப துவாரங்கள் மூலமா கடல் திரவமாவே இருக்கும். அது ஒருவேளை உறைந்த பனிப்பாறைகளால் மூடப்பட்டாலும் கடல் அடிமட்டம் உறைஞ்சு போகாது. சோ இந்த பெரிய பேரழிவுல நீங்க உயிர் பிழைச்சா கடலோட அடிமட்டத்துக்கு போயிடுங்க. அங்க இருக்கிற உயிரினங்களுக்கு சூரியன் தேவையில்ல. பூமியே விண்வெளியில மிதக்கிற உறைந்த பனிப்பாறையாக மாறினாலும் அந்த உயிரினங்கள் பில்லியன் கணக்கான வருஷத்துக்கு உயிர் வாழும். இவ்ளோ பெரிய விபத்து நடந்தாலும் கடலின் ஆழத்துல உயிர்கள் வாழும்னு சொன்னது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? நம்ம பிரபஞ்சத்துல இப்படி இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஒருவேளை சூரியன் திடீர்னு மறைஞ்சா உங்களால எத்தனை நாளைக்கு உயிர் வாழ முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
மேலும் இந்த மாதிரி கோளாறான கேள்விகளுக்கும் அதுக்கான அறிவியல் பதில்களுக்கும் நம்ம ariviyal kolaaru சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.